எல்லோரும் கலந்து கொண்டு முதலமைச்சர் அவர்கள் சார்பிலும் தமிழக அரசின் சார்பிலும் இங்கே அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் மட்டுமல்லாது இயக்கத்தினுடைய நிர்வாகிகள், பல்வேறு சமுதாய அமைப்புகள் இன்று இந்த புகழஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்ச்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நினைவு மண்டபத்திற்கு மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாறு உண்டு என்றால் அது மிகையாகாது. இந்த மண்டபம் இங்கே அமைவதற்கு காரணமானவர்கள் மறைந்த அண்ணன் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக 4 முறை பணியாற்றிய அண்ணன் மாதவன் அவர்களும், அதே போல கடந்த காலத்தில் இத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அமைச்சராக இருந்த மாண்புமிகு RS Rajakannappan போன்றவர்களும், மறைந்த அண்ணன் பசும்பொன் தாக்கி அவர்கள், அதே போல சிறுகதை மன்னன் சேதுநாட்டு செல்லக்கிளி என்றெல்லாம் கலைஞர் அவர்களால் பாராட்டப்பெற்ற அண்ணன் SS Thennarasu இவர்களெல்லாம் இந்த மணிமண்டபம் இங்கே அமைவதற்கு காரணமாக இருந்தவர்கள் என்பதை நான் நினைவுபடுத்தி, குறிப்பாக சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கலைஞர் அவர்களுக்கு அன்று முதலமைச்சராக இருந்த காலகட்டங்களில் இந்த வரலாற்றை எடுத்துச் சொல்லி இங்கு ஒரு மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அன்றைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நம்முடைய அண்ணன் சிறுகதை மன்னன் SS Thennarasu அவர்கள் என்பதையும் நான் இந்த நேரத்தில் பதிவிட்டு, அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த மண்ணில் தொடர்ந்து நானும் 4வது முறையாக இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறேன் என்பது எனக்கும் கிடைத்திருக்கிற பெருமையாக கருதுகிறேன். ஆக மாமன்னர்கள் மருதிருவர் மாய்த்த இந்த மண்ணின் சட்டமன்ற உறுப்பினர் என்பதே எனக்கு கிடைத்திருக்கிற பெருமை. அத்தகைய பெருமையை எனக்கு தந்திருக்கின்ற மாண்புமிகு மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய அன்பு தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிப்பதோடு, சுதந்திர போராட்டத்திற்காக நமக்கெல்லாம் இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் என்றால் அந்த காற்றை வாங்கி தந்த தங்களுடைய உயிர்களை மூச்சுக்களை நமக்காக தியாகம் செய்து சென்றிட்ட வீர மருதுவர்களை அவர்களுடைய புகழஞ்சலி இந்த நேரத்திலே அனைவர் சார்பிலும் தெரிவித்து, அவர்கள் பெற்றுத்தந்த அந்த சுதந்திரத்தை ஒற்றுமையாக இருந்து பேணி பாதுகாத்து காப்பது அவர்களுக்கு நாம் செய்கின்ற நன்றி கடன்.
சங்கரவதி கோட்டை வந்து புனரமைப்பு பணி வந்து
சந்திரவதி கோட்டை 13 கோடி ரூபாய் அளவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவில் பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதுவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம்தான் அது.
பாட புத்தகங்களில் வந்து மருது சகோதரருடைய மருதுபாண்டியர்கள் அது வந்து மறைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது ஆளுநர் கூட சொல்லியிருந்தாரு, முழுமையான வரலாறுகளை.
ஆளுநருக்கு என்னங்க வரலாறு தெரியும்? தமிழ்நாட்டு வரலாறு வரலாறு தெரியாதவரெல்லாம் கூட்டிக்கிட்டு அவரை கூட்டிக்கிட்டே காட்டிக்கிட்டு
தமிழ்நாடு தெரியாத ஆளுநர். தமிழ்நாடு மழை பெய்யுது.
அரசு
கொள்முதல் நிலையங்கள்ல பணியாளர்கள் இல்லைன்னு சொல்றாங்க. முறையான
அதாவது அந்த தேவைகள் குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாவட்ட ஆட்சியர்களுக்கு அவர்கள் எல்லா வகையான வழிகாட்டுகளையும் தந்திருக்கிறார்கள்.
சார், ஆம்னி பேருந்துமே சார்.
அது மாதிரி குறைகள் நிவர்த்தி செய்யப்படும்.
அண்ணே, மைக் எடுங்க.
அண்ணே மைக் எடுக்கவா?
அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், விடு.
இல்லை, இதை எடுத்தேண்ணே.
இந்த மைக் ஆஃப் பண்ணால் போதும், ஆஃப் பண்ணால் போதும்.
அப்ப எப்ப பொன்னாடை வந்து போத்தீங்களே, என்ன பாருங்க.
பொன்னாடை, அதாவது சில பன்னாடை வந்து நின்றக்கூடாதுன்றதுக்காக பொன்னாடை.